Welcome to Shorthand Tamizha. நேற்று டிஎன்பிஎஸ்சிலேருந்து வந்து 2026க்கான ஆனுவல் பிளானர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி 2025 குரூப் 4க்கான வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. அது எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து பார்த்துருப்பீங்க. இந்த ஆனுவல் பிளானரில் குரூப் 4ல் வந்து எவ்வளோ வேகன்சி வந்து வரும் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணலை. எப்போ எக்ஸாம் வரும் அது மட்டும் தான் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இதை பார்த்த உடனே நம்ம ஷார்ட் ஹேண்ட் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதுவும் பர்டிகுலராக ஸ்டெனோவுக்கு வந்து 2026ல் எவ்வளோ வேகன்சி வரும் அப்படிங்கிற ஒரு டவுட் வந்து இருக்கலாம். எவ்வளோ வரும் அப்படி ஒரு ஆவலாக கூட இருக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ நடந்து முடிஞ்ச குரூப் 4 2025 பொறுத்தளவு உங்களுக்கு ஸ்டெனோ வேகன்சி வந்து கால்ஃபர் பண்ணும்போது ஒரு 350 சம்திங் அந்த மாதிரி இருந்தது. இப்போ இன்க்ரீஸ் பண்ணி டோட்டலாக ஒரு 470 கிட்ட அந்த மாதிரி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா. இதே மாதிரி தான் உங்களுக்கு 2026ல் வரும்போது இப்போ புதுசாக நம்ம டிஎன்பிஎஸ்சியில் வந்து நார்மலாக ஜுடிஷியல் மினிஸ்ட்ரியல் அந்த சர்வீஸ் இல்லாமல் ஸ்டேட்டு கவர்மெண்ட்டோட கண்ட்ரோல் இருக்கக்கூடிய பப்ளிக் செக்டார் அண்டர்டேக்கிங்ஸ், அதுக்கப்புறம் போர்டு, அதுக்கப்புறம் கார்பரேஷன்ஸ், அதுக்கப்புறம் அத்தாரிட்டிஸ், அப்புறம் யூனிவர்சிட்டிஸ், இதிலிருந்தெல்லாம் வந்து வேகன்சி வந்து இனிமேல் டிஎன்பிஎஸ்சி மூலமாக தான் ரெக்ரூட்மெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு ஜீவோ வந்து சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா. அதன்படி இந்த 2025 இப்போ புதுசாக போட்ட ரிவைஸ்டு அந்த வேகன்சி லிஸ்ட்லேயே அதுக்கான வேகன்சி லிஸ்ட்டும் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அதில் நமக்கு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, அந்த யூனிவர்சிட்டிஸு, கார்பரேஷன் எல்லாத்துலேயுமே ஸ்டெனோவுக்குமே வந்து வேகன்சி வந்து நல்ல நல்ல வேகன்சி எல்லாம் இருக்குது. அதை வந்து நமக்கு ஆட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா. ஒரு சிலருக்கு வந்து அந்த மாதிரி யூனிவர்சிட்டியிலலாம் ஸ்டெனோவில் வேகண்ட்டு இருக்குமா, அதுல எல்லாம் வேகண்ட் வராது, அந்த மாதிரி ஒரு டவுட் வந்து இருக்கலாம். இப்போ போர்டு அந்த மாதிரி யூனிவர்சிட்டிஸ் எல்லாத்துலேயுமே ஸ்டெனோவுக்கு வேகண்ட் இருக்கும் பொழுது இப்போ நமக்குமே அதை ஆட் பண்ணும்போது நமக்கு ப்ளஸ் தான். நார்மலாக எப்பவும் போல் உங்களுக்கு 2026ல் வந்து ஜுடிஷியல் மினிஸ்ட்ரியல் அந்த சர்வீஸ் இல்லாமல் போர்ட்ஸு, யூனிவர்சிட்டி இதுலேயும் இருந்து உங்களுக்கு வேகன்சி வரும்பொழுது நமக்கு டோட்டலாக சேர்த்தும் போது ஓரளவுக்கு நல்ல வேகன்சி தான் வரும். இப்போ நான் இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து 2025 வந்து உங்களுக்கு எக்ஸாம் கால்ஃபேர் பண்ணும்போது டோட்டலாக ஜேஇ எல்லா டோட்டல் வேகன்சி சேர்த்து உங்களுக்கு ஒரு 3600 அந்த ரேஞ்ச் இருந்தது இல்லைங்களா. அதில் ஸ்டெனோவுக்கு வந்து ஒரு 360 அந்த மாதிரி இருந்தது. ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஒரு 10 டோட்டல் வேகன்சியில் ஒரு 10%க்கான வேகன்சி இருந்த மாதிரி இருந்ததா. இப்போ டோட்டலாக இன்க்ரீஸ் பண்ணும்போது டோட்டல் வேகன்சி ஒரு 5000 ஒரு அந்த மாதிரி சம்திங் இருக்குது இல்லைங்களா. இப்போ ஸ்டெனோவை பொறுத்தளவு ஒரு 470, அப்போ இது ஒரு 500 சம்திங் அந்த மாதிரி வருது அப்படின்னா டோட்டலாக ஒரு 5000 இருக்குன்னா ஸ்டெனோவுக்கு ஒரு 500, அப்போ அதோட 10% வேகன்சி வந்து அந்த ரேஷியோ வந்து எப்பவுமே மெயின்டைன் ஆகும். இப்போ இதுக்கு முன்னாடி நடந்த குரூப் 4லாம் டோட்டல் வேகன்சி உங்களுக்கு ஒரு 10,000 வருது அப்படின்னா ஸ்டெனோவுக்கு ஒரு 1000 அந்த மாதிரி வந்து இருக்கும். அந்த ரேஷியோ வந்து எப்பவுமே மெயின்டைன் ஆகும். அதே மாதிரி தான் 2026லேயும் உங்களுக்கு வந்து இந்த போர்டு, யூனிவர்சிட்டி எல்லாமே சேர்த்தும் பொழுது இப்போது ஓவராலாக டோட்டல் வேகன்சி உங்களுக்கு பல்காக அதிகமாக வருது அப்படின்னா ஸ்டெனோவுக்குமே அதுக்கான ஒரு 10% அந்த ரேஷியோ மெயின்டைன் ஆகும்போது உங்களுக்குமே அதிகமான வேகன்சி தான் வரும். அதனால் பயப்படாதீங்க. நீங்கள் தைரியமாக ஆல்ரெடி படிச்சிருக்க ஸ்டூடெண்ட்ஸு இல்லை ஷார்ட் ஹேண்ட் புதுசாக படிக்கிறவங்க அல்லது இப்போ பாதி ஒரு ஜூனியர் அந்த ரேஞ்செல்லாம் தாண்டி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கான்ஃபிடண்டாக வந்து படிங்க. அதுவும் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு குரூப் 4 வந்து நோட்டிஃபிகேஷன் டேட் வந்து ஒரு அக்டோபர் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் வந்து டிசம்பர் 20 அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க இல்லைங்களா. இதுக்கு முன்னாடி ஷார்ட் ஹேண்டில் வந்து உங்களுக்கு இன்னும் எவ்வளோ டெக்னிக்கல் எக்ஸாம் இருக்கும், நம்ம அதுக்குள்ளே ஹையர்லாம் போத் ஹையர்லாம் முடிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு சிலருக்கு வந்து டவுட் இருக்கும். அது உங்களுக்கு இன்னும் ஆல்மோஸ்ட் எனக்கு தெரிஞ்ச ஒரு 2 எக்ஸாம் வந்து சான்ஸ் நல்லாவே இருக்குது. இப்போ பிப்ரவரி 2026 அதுக்கப்புறம் ஆகஸ்ட் 2026 உங்களுக்கு ஆல்மோஸ்ட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் முன்னாடி ரிசல்ட்டுமே வந்துடும். ஓகேங்களா. இப்போ எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இது உங்களுக்கு வந்து அக்டோபர் 6 வந்து நோட்டிஃபிகேஷன் குரூப் 4 இருக்குது அப்படின்னா, இப்போ ஷார்ட் ஹேண்ட் எக்ஸாம், டைப்பிங் exam எல்லாமே இப்போது வேல்யூவேஷன் எல்லாமே ஆல்மோஸ்ட்டு இப்போ நடந்து முடிஞ்ச எக்ஸாம்லேயே கூட வேல்யூவேஷன் வந்து டிஜிட்டல் மூலியமாக பண்ணியிருக்காங்க இல்லைங்களா. அதை கொண்டு வரதுக்கான மெயின் ரீசன் வந்து கொஞ்சம் ரிசல்ட்டு வந்து சீக்கிரம் விடணும் அப்படிங்கிற ஒரு ரீசனும் இன்க்ளூட் பண்ணி தான். இப்போ இது வந்து ஒரு ட்ரையல் மெத்தடுங்காட்டியும் இந்த டைம் ரிசல்ட் வர நார்மலான டைம் தான் எடுக்குது. அதே உங்களுக்கு அடுத்தது வந்து இன்னும் இம்ப்ளிமெண்ட் பிப்ரவரி 2026 இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிரும் அவங்களுக்கு, இன்னும் அதை சீக்கிரம் எப்படி பண்ணணும் ஒரு கற்றுக்குவாங்க. 2025 6 26 பிப்ரவரி எக்ஸாமில் இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ரிசல்ட் வரும். இப்போ ஆகஸ்ட் 2026 அந்த எக்ஸாம் வரும்பொழுது உங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த குரூப் 4 நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடியே உங்களுக்கு ஷார்ட் ஹேண்ட் டைப்பிங் எல்லா எக்ஸாமும் ரிசல்ட்டை வந்து உங்களுக்கு அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டும் ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் வந்து கொடுக்குறாங்க இல்லையா, அது ஏற்கனவே கொடுத்துட்டு தான் வராங்க. அப்போ அந்த ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட்டும் கண்டிப்பாக வந்துடும். ஓகேங்களா. நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நார்மலாக மேனுவலாக கரெக்ஷன் பண்ணும் பொழுது ஒரு 40 to 45 டேஸில் ஷார்ட் ஹேண்ட் டைப்பு எக்ஸாம் முடிஞ்சு 40 to 45 டேஸில் ஏற்கனவே நமக்கு ரிசல்ட் வந்து வந்திருக்கு. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி தான் நடந்தது. அப்படி இருக்கும் பொழுது இப்போ வந்து நமக்கு வேல்யூவேஷன் எல்லாமே டிஜிட்டலாக வருது. இப்போ ஷார்ட் ஹேண்ட்லேயே உங்களுக்கு எக்ஸாம் வந்து மேனுவலில் நம்ம டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ணுறதுக்கு பதிலாக சிஸ்டத்தில் நீங்கள் வந்து டைப் பண்ணுற மாதிரி இருக்குது. டைப்பிங்லேயுமே நீங்கள் மிஷினில் டைப் பண்ணுறதுக்கு பதிலாக பேப்பரில் வச்சு டைப் பண்ணுறதுனால நீங்கள் டிஜிட்டலாக நீங்கள் சிஸ்டத்தில் டைப் பண்ணுற மாதிரி இருக்கு இல்லைங்களா. அப்போ உங்களுக்கு வெப்சைட்டில் அந்த மாதிரிலாம் வந்து கரெக்ஷன் பண்ணும்போது ரிசல்ட்டெல்லாம் உங்களுக்கு உடனே வந்துடும். அதனால் பயப்படாதீங்க. நீங்கள் அந்த ஆகஸ்ட் எக்ஸாமுக்கோட ரிசல்ட்டை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி தான் வைப்பாங்க. அதனால் பயப்படாதீங்க. நீங்கள் தைரியமாக வந்து ஷார்ட் ஹேண்ட் அல்லது டைப்பிங் எது படிக்கிறனாலும் நீங்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக முடிக்கிற மாதிரி வந்து பண்ணுங்கள். ஓகேங்களா. இப்போ இருக்கிற காம்படிஷனுக்கு வந்து ஓரளவுக்கு இல்லை எக்ஸாம் நான் ஓரளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு போய் எக்ஸாம் எழுதுறேன் அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் வந்து போகாதீங்க. நான் கம்பல்சரி பாஸ் பண்ணுவேன், இன்னும் நல்லா நான் ப்ராக்டிஸ் பண்ணி எக்ஸாம் எழுதுவேன் அப்படிங்கிற ஒரு மைண்டில் வந்து எக்ஸாம் எழுதிங்கன்னா தான் நீங்கள் வந்து ஈஸியாக வந்து கிளியர் பண்ண முடியும். ஓகேங்களா. இப்போ ஷார்ட் ஹேண்ட் பொறுத்தளவு நம்ம ஆல்ரெடி நம்ம ஆன்லைன் கிளாஸ் வந்து போயிட்டு இருக்குது. ஓகேங்களா. ஒரு நியூவாக பேட்ச் வந்து ஆரம்பித்து ஒரு 20 நாள் கிட்ட கிளாஸ் போயிட்டுருக்கு. இப்போ டிசம்பர் மந்த்துக்கான அட்மிஷன் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. யாராச்சும் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷ் எல்லா கிரேடுமே அவைலபிள் இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி Class Details, ஃபீஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு அனுப்புவாங்க. நான் டிஸ்கிரிப்ஷன்லையுமே கூட எல்லா டீட்டெயில்ஸும் கொடுக்குறேன், நீங்கள் கேட்டு கூட ஜாயின் பண்ணிக்கங்க. ஓகேங்களா. சரி, ஓகே, thank you. வேறு ஒரு வீடியோவில் வந்து பார்க்கலாம்.